சாஸ்திரத்தில் வல்லவன் சகாதேவன். எப்படி என்றால் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், அறுபத்தி நாலு கலைக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு ஆகமம், நன்னூல், இலக்கியம், காவியம், கிரந்தம்.
ஆமா. ஆ ஆகமம், நன்னூர், இலக்கியம், காவியம், காவியா.
டேய் எங்கடா
ஓ
ஏய்
காவியம்ங்கிற?
காவிங்கிறீங்க.
ஏண்டா எந்த காவியாவை கூப்பிடுங்கிற?
காவியம் என்பது ஒரு நூலப்பா.
டேய் காவியா சொல்லிங்கிறேன்.
காவியா கீவியா?
காவியா யார்?
காவியம் என்பது ஒரு நூல்.
அது என்ன நூலோ எனக்கு தெரிஞ்ச காவியாலாம் எங்கள் ஊரில் போண்டா சுட்டு வித்துங்கிறா காவியா.
டேய் போண்டா சுட்டுற காவியா கேட்டுங்கிறேன்.
அது எங்க ஊர்ல?
அந்த ஓ எங்கள் ஊரில் போண்டா சுற்றி விற்கிறாங்க.
உங்க ஊர் தானே அது? ஆ
அவங்க கூட போண்டா வாங்கி சாப்பிட்டுன்னு இருப்பேன்.
ஆ
அந்த காவியாவே என்னமோ
டேய்
சிரத்திலே மகுடத்தை சூட்டி என் தம்பிமாரோடு சபையில வந்தால் முப்பத்தி ரெண்டு மேலவாத்திகள் முழங்கியது.
சூட்டி. ஆமாம். ஆ முப்பத்தி ரெண்டு மேலே வாத்தி முழுங்குதுங்க.
ஆனா இப்போ அமைதியா இருக்குது என் சபை.
ரொம்ப அமைதியாக போச்சுங்க. எனக்கே நம்பு போய்க்குதுங்க.
என்ன
ஏய்
டேய்
ஏ என்ன?
உனக்காண்டா நமத்து போச்சு?
என்னடா நம்பு போயுது?
ஓ
ஏடாப்பா சரி, ராஜாவுக்கு தான் கஷ்டம்,
ராஜாவுக்கு இருக்கிற கஷ்டம் காவல்காரன் இருக்குது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமாங்க,
உனக்கு என்ன கஷ்டமா? சௌகரியமா தானே இருக்க, உனக்கு ஏன் நம்பத்து போச்சு?
காவல்காரா, உன்னுடைய கஷ்டத்தை பத்தி நீ சொல்றியே, எங்களுடைய மனவேதனை தாங்க முடியாமல் இப்படி ஆடி ஆவணம் இல்லாம வந்திருக்கிறோமே.
ரொம்ப முடியல இல்லைங்க. மயில் இந்த மயிலில் எதுவும் கொரோனா
பாண்டவர் இப்படி வந்தா நீ பார்த்திருப்பியா? அது வரைக்கும் பாமர மக்கள் பார்ப்பாங்களா?
ஏங்க இது வரலும் கிடையாதுங்க.
ஒரு மகுட முடியும் இல்லை, ஒரு புஜக்கீர்த்தி இல்லை, இப்படி முகமானது சோர்வை அடைந்து வருகிறோமே, எங்க நிலைமையை பார்த்தியாப்பா?
ஆமாம். என்னங்க கிடக்குது? எங்கே வந்தது, எங்கே போச்சு, என்ன பண்ணுறது, எப்படி போச்சு, என்ன பண்ணுறது? நானும் அதிகாலத்துலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டு தாங்கிறேன்.
ம்
இப்படி தான் கிடக்குறீங்க.
ஏடா எங்களாண்ட ஒரு காவலாளி இருந்தானே, ஆடு ஆடிகள் மட்டும் வாங்கி போனே, வாங்கிட்டு வரணும் போனா எங்க அங்கேயே வாங்குறானா?
என்ன ஓ ஆ ஆ
என்ன ஆளே காணோம். அவனா இருக்கிறானா?
அவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
சிரத்திலே மகுடத்தை சூட்டி கரத்திலே செங்கோல் ஏந்தி இந்திரபுரத்தை பெருமையாக ஆண்டு வந்தேன்.
சூட்டி ஏந்தி. ஆமாங்க.
ஆனா இப்போது சிறுமையுடைய காலம் வந்துவிட்டது இந்த தர்மராஜாவுக்கு.
ம்
அப்பேர் கொண்ட நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய தம்பிமார்களுடைய முகத்தை பார்த்தியா?
ஆ என்னங்க பண்ணுறது? எல்லாம் எப்படி இருக்குதுங்க பார்த்தீங்களா?
சாப்பாடு இல்ல.
இந்த ஒரு ஒரு இல்லைங்க, ஒவ்வொரு வீட்டில் போய் பாருங்க,
போஜனம் இல்லைன்னு என் தம்பி கஷ்டப்படுறான்.
ஆமா.
திஷ்டிக்காக ஒன்று வச்சிருப்பாங்க.
ஆ என்ன
என்ன தெரியுமா? குரங்கு ஒன்று இல்லை, ஒன்று என்ன பண்ணு தெரியுமா?
யார் குரங்குன்ற? ஏ கண்ணு முடிக்கும், காது முடிக்கும், வாய் முடிக்கும், சேஷ்டா அது மாதிரி.
ஒன்று கண்ணை மூடிக்கின்னு இருக்கும், ஒன்று காதை மூடிக்கின்னு இருக்கும், ஒன்று வாய் மூடின்னு இருக்கும். ஏன்னா அது சேஷ்டு அது மாதிரி. அதனால ஐயா
ஏ
கெட்டது கேட்காத,
ஆ நல்லது நல்லதை கெட்டது பார்க்காத, ஆ கேட்காத, ஆ பார்க்காத, ஆ பாரு பார்க்காத.
நல்லதை பார்க்காத, கெட்டது கேட்காத, நல்லத பாரு, கெட்டதை பார்க்காத, நல்லத.
ஆ
ஆனா எங்க குடும்பத்துல இப்படி சண்டை வரும்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா.
நாங்கள் எங்கே பார்க்குறோம் சண்டை வந்து? நான் உங்கள் சண்டை எங்கள் குடும்பத்தில் கூட சண்டை இருக்குதுங்க.
உங்க அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கு சண்டை நடக்குதா?
உங்களை பார்த்து உங்களை பார்த்தா எங்களுக்கு சண்டை வந்துங்க.
என்ன செய்யத்துப்பா?
என்ன பண்ணுறது?
அந்த துரியனானவன் எதற்காக ஆசைப்படுகிறான்?
ஆ ஆ
இந்த மண்ணுக்காக பொண்ணுக்காக ஆசைப்படுறான்.
ஏங்க பங்காளி சண்டை பானையில் போகிறவரெல்லாம் விடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ கிடையாதுங்க. சைலண்ட்.
பங்காளி சண்டை பாடையில போற வரலும் விடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
எனக்கு என் பங்காளி கொடுத்தா சண்டை, அவனை பார்க்க கூடாதுன்ற அந்த கம்யூனிட்டி தான் முதல்ல எதிர் வந்து நிற்கிறான்.
சண்டை. ம் ஏம்பா
அவன் முகத்திலேயே முழிக்கூடாதுன்னு பார்க்குறேன், அந்த கம்யூனிட்டி தான் எதிர் வந்து நிற்கிறான்.
ம்
இன்னைக்கு பார்த்துட்டு எனக்கு ஏறிச்சு பாரு.
என்ன என்ன டேய் டேய் ஏசி பண்ணா ஏசி
ஓ வா வா, நரம்புலேருந்து ஏறுது.
கோவம் ஆ
அப்படியே அப்படியே குழம்பு அப்படியே ஏறுது.
ஏது என்ன செய்யற பார்த்து.
அவனை பார்த்தேன் வெற்றி இல்லாமல்
டேய்
ஏண்டா அப்படி காட்டிலே வந்து இப்போது காலத்தை கழிக்கிறோம்.
உன்னை சொல்.
ஒரு வருடமா ரெண்டு வருடமா ஏழு வருடமா காலத்தை கழிச்சுக்கிறோம்பா.
என்ன பண்றது மகாராஜா? பி மகாராஜா
டேய் என்ன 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 சகோதரா?
ஏழு வருஷமா காலத்தை கைக்கிறேன்றாரு உங்க அண்ணன் சொல்றாரு.
ஏழு வருஷமாண்ணா கானகத்திலே சென்று அண்ணா சொன்ன வண்ணம் காய்கனி புசித்து நானும் வண்டி சாதம் சாப்பிடுவேன். சாப்பாடு இல்லாம எவ்வளோ வேதனைப்பட்டுங்கிறது தெரியுமா? நான்
என்ன பண்றது, சாப்பாடு இல்லாத ரொம்ப வேதனைப்பட்டு கிடக்குற.
சாப்பிடுவேன்.
சரி, சாப்பாடு இல்லாத வேதனைப்பட்டுக்கிறல்ல, இந்த கார பொரி அந்த பஜ்ஜி கிஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்டான்.
ஆ ஆமா. ஏண்டா கார பொரி பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு ஆங்கும்.
வேணா நான் சொல்றேன். ஆ எத்தி
தம்பி
அஞ்சு உருண்டை அப்படியே
அப்படியே வண்டி சாப்பிட்டேன்.
வண்டி சாத்த.
அஞ்சு உருண்டை ஆக்கி சாப்பிட்ட ஆளுக்கு இந்த பஜ்ஜி காரப்பொரி இதெல்லாமா எனக்கு ஆங்குமா?
சாப்பிட்டேன்னா ஆ காரப்பொரி சரி நாளைக்கு வாங்கி தரப்போ.
தம்பி தம்பி பொறுமையா இருப்பா.
வாங்கறியா அண்ணா?
உன் கஷ்ட உன்னுடைய கஷ்டம் இருக்க நான் இருக்கிறேன்.
இப்படியே பொறு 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 பொறுன்னு தான் சொல்லி நம்ம குடும்பத்துக்கு வந்த தீம்பே உன்னால தான்,
ம்
நீ ஏன் பொறு பொறுங்க பொறுங்கன்னு
கால
உன்னால தானே வந்தது.
சொல்லிங்கிற?
கால நேரம் வரும், பெருமையா வாழலாம்ப்பா.
அன்றைய தினம் வானா வானா என் பேச்சு எடுத்துக்கினியா? போக வேணாம் அஸ்தினாபுரம் போக வேணான்னு சொன்னனா இதான் என்னத்தன்னு கேட்டுக்கிறீங்க?
என்ன வேணாம் வேணான்னு அப்படியா?
நானு அஸ்தினாபுரம் போக வேணான்னு தான் சொன்னோம்.
என்ன வேணாம் சொல்லிங்கிற நீ சொன்ன.
எங்க பேச்சு எடுத்துக்கினியா?
ஏம்பா பங்காளி அழைத்தாருன்னா வெறுமனு இருக்கலாமா? பேரத்தை அழைத்தாருன்னா வெறுமனு இருக்கலாமா?
அதே மாதிரி தான் அவங்க பாங்க.
அவனால வந்த விளைவு தான் இது.
சரி இருக்கட்டும்.
ஆ
இருந்தாலும் ஆடவர் நம்ம அனைவரும் வந்திருக்கிறோம்.
ஆமா.
இதுவோ காமியாரிச்சி வனத்துல அடர்ந்த கானகம். என் மனைவி திரௌபதி.